மயிலாடுதுறை மாவட்டத்தில் வருகின்ற பதினேழாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வருகை தரவுள்ளார். மக்களை காண்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் ரோட் ஷோ, திறந்த வாகனத்திலும் மக்களை சந்தித்து பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற உள்ளதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். நாலாவது மாவட்டமாக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வருகின்ற பதினேழாம் தேதி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். பொதுச் செயலாளர் பழனிசாமி எழுச்சி பயணம் தொடர்பாக நடைபெறும் பொதுக்கூட்டங்கள் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சிகளை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக சார்பில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட அவைத்தலைவர் முன்னாள் எம் எல் ஏ பாரதி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் எம் எல் ஏவும் அதிமுக மாவட்ட செயலாளருமான பவுன்ராஜ் சிறப்புரையாற்றினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி வருகையின் போது கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள பொறுப்பாளர்கள் திறம்பட செயல்பட வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் கூறுகையில், வருகின்ற பதினேழாம் தேதி பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு மாலை ஐந்து மணிக்கு கொள்ளிடத்தில் வரவேற்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்றும், தொடர்ந்து ரோட் ஷோ மற்றும் பாத யாத்திரை திறந்த வாகனத்தில் கொள்ளிடம், சீர்காழி, சட்டநாதபுரம், கருவிழந்தநாதபுரம், ஆக்கூர் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்து சீர்காழி செம்பனார் கோவிலில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகளை விளக்கியும் திமுக அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை எடுத்துரைத்து சிறப்புரையாற்ற உள்ளார். தொடர்ந்து மயிலாடுதுறையில் ரோட் ஷோ மூலம் மக்களை சந்தித்து பொதுக்கூட்டத்தில் பேசி பயணத்தை நிறைவு செய்ய உள்ளார் என்று தெரிவித்தார்.
அன்புக்கினிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வர இருக்கிற பதினேழாம் தேதி மயிலாடுதுறை மாவட்ட மக்களை சந்திக்க வருகிறார். சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை மூன்று தொகுதியிலேயும் பொதுமக்களை சந்தித்து இந்த அரசனுடைய அவலங்களை எடுத்துரைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சியிலே செய்த சாதனைகளை சொல்லி நாலரை ஆண்டு காலம் இந்த அரசு எதையும் மக்களுக்கு செய்யவில்லை, மக்களை வஞ்சிக்கிற அரசாக இருக்கிற அந்த அரசை இந்த அவலங்களை எடுத்துரைக்கின்ற வகையிலே நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வருகை புரிகிற காரணத்தாலே இன்றைக்கு அவரை சிறப்பான வரவேற்பு கொடுக்க வேண்டும். அவரை மயிலாடுதுறை மாவட்டமே சம்பிக்கிற அளவுக்கு அனைத்து மக்களும் பொதுமக்களை வரவழைத்து வந்து அவர்களை வரவேற்க வேண்டும் என்பதிலே நம்முடைய கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தை இன்றைக்கு ஏற்பாடு செய்து அவர்களிடத்திலே தெல்ல தெளிவாக இந்த அவருடைய பயணத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். எனவே அதன் அடிப்படையில் தான் இந்த செயல் வீரர்கள் வீரர்கள் கூட்டம் நடத்தினோம். இன்றைக்கு இந்த அரசு எப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசு என்பதை இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் கூட நீங்கள் தொலைக்காட்சியிலேயும் செய்தித்தாளிலும் பார்த்திருக்கலாம். இருபத்தஞ்சு காவல்துறை மூலமாக இன்னைக்கு மரணம் ஏற்பட்டிருக்கிறது, காவல் நிலையத்திலே மரணம் ஏற்பட்டிருக்கிறது. எந்த ஆட்சியிலும் இது இல்லாத ஒரு கொடுமையான சம்பவம். இருபத்தஞ்சு பேர் இன்னைக்கு காவல் நிலையத்திலேயே மாண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த அரசு எப்படி சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட அரசு என்பதை எடுத்து காட்டுகின்ற ஒரு மோசமான அரசு. எனவே இதை கண்டிக்கின்ற வகையிலே தான் நம்முடைய பொதுச் செயலாளர் பல்வேறு வகையில் இன்றைக்கு தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாவட்டம் விவசாயிகளை சார்ந்த மாவட்டம். விவசாயிகளுக்கு எந்த சலுகையும் கிடைக்கவில்லை. புரட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியார் இந்த மாவ மயிலாடுதுறை மாவட்டத்தை கொடுத்தவர், இந்த மாவட்டத்தை வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை கொடுத்தவர். இன்றைக்கு மாவட்ட அலுவலகம் இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அவர் கொடுத்த அந்த இடத்தை பெற்று அதற்கு உண்டான நிதியை ஒதுக்கீடு செய்து மாவட்ட அலுவலகத்தை கட்ட செய்து கொடுத்தவர் பொதுச் செயலாளர் எடப்பாடி. எனவே அவரை சிறப்பாக வரவேற்க வேண்டும். வருகிற தேர்தலிலே மயிலாடுதுறை மாவட்டம் மூன்று தொகுதியும் அனைத்து இந்திய அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய திறம்பட செயல்பட வேண்டும் என்று இந்த ஆலோசனை கூட்டத்திலே நாங்கள் பேசி அதை செயல்படுத்த வேண்டும், அவரை சிறப்பாக வரவேற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எனவே நிச்சயமாக எழுச்சியோடு ஒரு வரவேற்பை பொதுச் செயலாளர் அவர்கள் கொடுப்போம் என்று இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
எந்தெந்த இடம் பாயிண்ட் அதை மட்டும் சொல்லுங்க.
என்னென்ன நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க, என்னென்ன ரோடு போவாங்க?
நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கொள்ளிடத்திலே வரவேற்பு கொடுக்கிறோம். அங்க ரோடு ஷோ, சீர்காழி தொகுதியில ஒரு இடத்துல ரோடு ஷோ, அவரே நேரடியாக மக்களை சந்திக்கிறார், நடந்து வந்து சந்திக்கிறார். அதுக்கப்புறம் மயிலாடுதுறை சீர்காழியில நகரத்துல பொதுக்கூட்டம், அவரை பேசுறார். அதுக்கப்புறம் நம்மளுடைய பூம்புகார் தொகுதி, பூம்புகார் தொகுதியில வந்து கருவியில ரோடு ஷோ, மக்களை நேரடியாக அவரே நடந்து சந்திக்கிறார். அதுக்கப்புறம் ஆக்கூர் முக்குட்டு, அதுக்கப்புறம் செம்பனார் கோயில்ல பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு அடுத்தது மயிலாடுதுறை, மயிலாடுதுறையில சின்னக்கடத்துறையில வந்து பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு அவர் ரொம்ப மூணு தொகுதியில உள்ள புரோகிராம் முடிச்சுக்கிறார்.
நேரம் எப்பயில இருந்து எப்ப இருக்கு?
காலை சாயங் ஈவினிங்கு நாலு மணி, நாலு மணிக்கு கொள்ளிடம், அஞ்சு மணிக்கு சீர்காழி, ஆறு மணிக்கு செம்பனார் கோயில், ஏழு மணிக்கு மயிலாடுதுறை. ஒரு ஒன்பதரை மணி பத்து மணிக்குள்ள முடிச்சிடுவோம் கூட்டம்.
மயிலாடுதுறையில ரோடு ஷோ உண்டான?
இல்ல, அது வந்து நேரடியா அது அந்த சூழலுக்கு தக்கபடி பார்த்துப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.